குருவை அதிபதியாகக் கொண்ட உங்களின் ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீர்கள். எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவீர்கள். தனகாரகரான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓடமாட்டீர்கள். ஏனெனில் உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தருவீர்கள். மிகப் பெரிய செல்வந்தரே ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவமதித்தார் எனில் அவரை அறவே ஒதுக்குவீர்கள். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபம் தரும். சயன மோட்சஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் மகான்களின் ஜீவ சமாதிக்குச் சென்று வருவதிலும் சித்தர் வழிபாடுகளிலும் ஈடுபடுவீர்கள். தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குரு என்றும் அழைப்பார்கள். எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்போது சந்தோஷத்தை இழந்து நிற்பீர்கள். இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்குப் பிறகு மகிழ்ச்சிக் கோலத்தில் திளைத்த தலங்களுக்குச் சென்று வரும்போது உங்கள் வாழ்வியல் அர்த்தம் புரியும். அதனால் அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலமே திருப்புட்குழி ஆகும். திருப்புட்குழி என்பதே மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் ஜடாயு எனும் கழுகரசனுக்கு ஸ்ரீராமர் தன் கைகளாலேயே ஈமக்கிரியைகளை செய்த தலமாகும். மேலும் ராவணனை வதம் செய்த வெற்றிக் கோலத்தில் விஜயராகவன் எனும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கும் தலமாகும். ஜடாயுவுக்காக அந்த வெற்றிக் கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சியளிக்கிறார். அந்த கோதண்டராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றுவார், நிம்மதியைத் தருவார். தனுசு ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் ஆகியவை இடம்பெறுகின்றன. டோட் ஒவ்வொரு ராசியினரும் அவர்களின் ராசியின் அதிபதி பொறுத்தே அவர்களின் குணாதிசயங்கள் மாறுபடும். டோட் அவ்வாறு தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் ஆவார். டோட் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஏழு காரணங்களுக்காகத்தான் தனுசு ராசியினரை அனைவரும் விரும்புகிறார்கள். வீரகுணம் உள்ளவர்கள். இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையிலே வீரச் செயல்களைச் செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிகாரர்கள். டோட் அவர்களிடம் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். டோட் இதனால் வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தைப் பற்றி அறியவும் பலவகை அறிந்திராத கேள்விகளுக்கு பதில் தேடவும் அவர்களை ஊக்குவிக்கிறது. டோட் தனுசு ராசியினருக்கு மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது, பயணம் செய்யும் இடங்களைப் பற்றி ஆராய்வதும் ஆகும். மேலும் அவர்கள் அறியாத விஷயங்களைக் கண்டறிய பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியை அதற்காகச் செலவிடுவார்கள். டோட் தனுசு ராசிகாரர்கள் ஒரு நேர்மையான நபராக இல்லாவிட்டால் இவ்விதமான எந்த செயல்களிலும் ஈடுபடமாட்டார்கள். இதனை வைத்தே அவர்களின் உள்குணங்களை அறிந்து கொள்ளலாம். அவர்களின் தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயலாலும் எப்போதும் அவர்கள் உற்சாகத்தோடு காணப்படுவார்கள்.
தனுசு ராசியினரை பிறர் நேசிக்க ஏழு காரணங்களை இங்கே பார்க்கலாம். தனுசு ராசிகாரர்கள் சமூகத்தில் சிறந்த மனிதர்களாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் அனைவரிடத்தில் மிகவும் சகஜமாக பழகுவார்கள். டோட் யாரிடமும் எந்த கருத்து வேறுபாடும் காட்டமாட்டார்கள். டோட் எல்லாரிடமும் பாசமானவர்களாகவும் அதிக பண்பு உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். டோட் அவர்களின் நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களையும் அனைவரும் விரும்புவார்கள். ஏதாவது நிகழ்ச்சியின் போது தனுசு ராசிகாரர்கள் அங்கு இருந்தால் அந்த இடமே அவர்களின் செயலால் களைக்கட்டும். டோட் பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடங்களையும் அறிந்தவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பார்கள். தனுசு ராசிகாரர்கள் துணிகரமான செயல்களைச் செய்ய விரும்புபவர்கள். தனுசு ராசியினர் ஒருபோதும் எந்த செயல்களை செய்வதில் இருந்தும் பின்வாங்க மாட்டார்கள். டோட் அவை எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் வீரமாக செய்து முடிப்பதில் ஆற்றல் கொண்டவர்கள். டோட் புதிதாக ஏதேனும் அறிவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக முடிப்பார்கள். டோட் தனுசு ராசிகாரர்கள் யாரேனும் உங்கள் நண்பராக இருந்தால் அவர்களுடன் சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்யலாம். டோட் அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசிகாரர்கள் மாறுபட்ட ஆர்வங்களைக் கொண்டவர்கள். அறிவிற்கான அவர்களின் தேடலானது வாழ்க்கையின் எல்லாவற்றிலும் ஆர்வம் பெற அவர்களை வழிவகுக்கிறது. டோட் தனுசு ராசியினர் உயர்கல்வி கற்றலில் மிகுந்த ஆர்வம் மிக்கவர்கள். டோட் மற்றும் அவர்கள் அனைத்துத் துறைகளிலும் நன்கு கற்றுத் தேர்ந்தவர்கள். எல்லாவற்றிலும் எல்லையில்லா ஆர்வம் மிக்கவர்கள். டோட் எதையும் கற்பதில் தயக்கம் காட்டமாட்டார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களைக் கண்டுபிடிக்க முயல்வார்கள். தனுசு ராசியினர் எப்போதும் சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். தனுசு ராசிகாரர்கள் எப்போதும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள். டோட் அவர்களின் தன்னிச்சையான செயலாலும் வீரச்செயல்கள் மேற்கொள்வதன் மூலமும் அவர்களின் சுதந்திர குணம் வெளிப்படும். யாராலும் எக்காரணத்திற்காகவும் அவர்களின் சுதந்திரத்தை பறிக்க இயலாது. புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதற்கான அவர்களின் இயல்பான விருப்பத்தை நிறைவேற்றும் விஷயங்களைச் செய்ய அவர்கள் விரும்புவார்கள். தனுசு ராசியினர் மிகுந்த விளையாட்டுத்தனமானவர்கள். தனுசு ராசிகாரர்கள் எப்போதும் குறும்புத்தனமாகவே இருப்பார்கள். டோட் அவர்களின் இந்த குணத்தால் அனைவரையும் தங்கள் வசம் இழுக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். இயற்கையாகவே எப்போதுமே ஏதோ ஒரு வீரச்செயல் அல்லது குறும்புத்தனமான செயல்களைச் செய்வார்கள். மேலும் எல்லாவற்றையும் பற்றிய அவர்களின் மாறுபட்ட அறிவாற்றலால் அனைவரையும் மணிக்கணக்கில் மகிழ்விப்பார்கள். தனுசு ராசியினர் மிகவும் நேர்மையானவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தனுசு ராசியினர் பொய் செல்ல மாட்டார்கள். டோட் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் தவறு செய்தால் அவர்களிடம் இருந்து தப்ப இயலாது. டோட் எந்த சூழ்நிலையிலும் உண்மையே மறைக்க மாட்டார்கள். டோட் நேர்மையாக இருக்கும் குணத்தில் இவர்களை அடித்துக் கொள்ள யாரும் இல்லை. தனுசு ராசியினர் நன்றாக ஊரு சுற்றுபவர்கள்.
தனுசு ராசிகாரர்கள் புதிய விஷயங்களைத் தேடி புதிய அனுபவங்களை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வதில் திறமை வாய்ந்தவர்கள். அவர்கள் எல்லா வகையான பயணங்களையும் மேற்கொள்வார்கள். அவர்கள் மேற்கொள்ளும் பயணங்களில் சந்திக்கும் நபர்களுடன் எளிதில் நண்பர்களாகிவிடுவார்கள். டோட் தனுசு ராசிகாரர்கள் பயணத்தையே காதலிக்க விரும்புவார்கள். தனுசு ராசிகாரர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். டோட் அவர்கள் அறிவு சார்ந்த எல்லா விஷயங்களிலும் மிகுந்த ஆர்வத்துடனும் அறிவுடனும் திகழ்வார்கள். டோட் உலகிலுள்ள எல்லாவற்றையும் கற்க வேண்டும் என்பதிலும் எல்லாவற்றிற்கும் விடை தேட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பார்கள். டோட் தனுசு ராசிகாரர் யாராவது உங்களுக்கு காதலராகவோ அல்லது நண்பராகவோ இருந்தால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள். தனுசு ராசி அறிகுறிகளின் வரிசையில் ஒன்பதாவது ராசியாகும் மற்றும் வேத ஜோதிடத்தின்படி ஞானம், நம்பிக்கை, செல்வம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகமான வியாழனால் ஆளப்படுகிறது. இது ஒரு ஆண்பால் அடையாளம் மற்றும் சுறுசுறுப்பு, வெளிப்புற வெளிப்பாடு, புறம்போக்கு மற்றும் தைரியத்தை பிரதிபலிக்கிறது. ஹிந்தியில் தனு என்று அழைக்கப்படும் தனுசு ராசியானது அரை மனிதனும் பாதி குதிரையும் வில் மற்றும் அம்புகளை ஏந்தியிருப்பதன் மூலம் குறிக்கப்படுகிறது. இது அறிவு மற்றும் உள் வழிகாட்டுதலைப் பயன்படுத்தி நமது விலங்கு உள்ளுணர்வை உன்னதமான மனித குணங்களாக மாற்றும் இலக்குகளில் நிலையான கவனம் செலுத்துவதைக் குறிக்கிறது. உங்கள் சந்திரன் தனுசு ராசியில் நீங்கள் பிறந்திருந்தால், நீங்கள் லட்சியம், தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு அழகான மற்றும் கவர்ச்சிகரமான ஆளுமை மற்றும் பல்வேறு பாடங்களில் நல்ல அளவிலான அறிவைக் கொண்டிருக்கிறீர்கள். பயணம் செய்ய விரும்பும் ஒரு மகிழ்ச்சியான அதிர்ஷ்ட அடையாளம். ஒன்பதாவது ராசியாக இருப்பதால் தனுசு நம்பிக்கை, மதம், ஆன்மீகம், உயர் அறிவு, அதிர்ஷ்டம் மற்றும் நீண்ட தூர பயணம் ஆகிய ஒன்பதாவது வீட்டின் கருப்பொருளைக் குறிக்கிறது. புதிய விஷயங்களை குறிப்பாக வெளிநாட்டினர் மற்றும் அவர்களின் கலாச்சாரங்களைப் பற்றி அறிந்து கொள்ளவும், உங்கள் அறிவுத்தளத்தை விரிவுபடுத்தவும் நீங்கள் அதிக ஆர்வமும் ஆர்வமும் உள்ளவர். நீங்கள் நேர்மறையான, வெளிச்செல்லும் மற்றும் நட்பான இயல்பைக் கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் உங்கள் சுவாரஸ்யமான உரையாடல்களில் மக்களை ஈடுபடுத்தும் திறனைக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஆர்வமானது உங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை ஆராயவும் புதிய சாகசங்களை மேற்கொள்ளவும் செய்கிறது. கல்வி மற்றும் கற்றல் பற்றிய உங்கள் யோசனையானது கட்டமைக்கப்பட்ட வகுப்பறை சூழலில் அமர்ந்து வழக்கமான பணிகளைச் செய்வதை விட பயணம் செய்து அனுபவங்களைப் பெறுவதை அடிப்படையாகக் கொண்டது. பணிபுரியும் நிபுணராக இருந்தாலும் தொலைதூர நாடுகளுக்கு பயணம் செய்வதை உள்ளடக்கிய வேலைகள் மற்றும் திட்டங்களில் ஈடுபட விரும்புகிறீர்கள். வியாழனின் தாக்கம். வியாழன் இந்த அடையாளத்தை நிர்வகிப்பதால் தனுசு வியாழனின் சித்தாந்தத்தை தர்மம், கொள்கைகள் மற்றும் உயர் மதிப்புகளின் வடிவத்தில் பிரதிபலிக்கிறது.
இந்த சந்திர ராசியின் பூர்வீகவாசிகள் மிகவும் தத்துவம், திறந்த மனது, மதம் மற்றும் உண்மையுள்ளவர்கள். உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் முடிவுகளில் பொதுவாக நீதி, நியாயம் மற்றும் ஒழுக்கத்தின் கருப்பொருள்கள் இடம்பெறுகின்றன. மேலும் நீங்கள் நேர்மையான பாதையை பின்பற்ற விரும்புகிறீர்கள். ஒரு தத்துவக் கண்ணோட்டத்தைக் கொண்டிருந்தாலும், நீங்கள் கற்பனை உலகில் குதிப்பதை விட தர்க்கம் மற்றும் நடைமுறைவாதத்தால் இயக்கப்படுவதை விரும்புகிறீர்கள். தனுசு ராசியில் வியாழனின் செல்வாக்கு பூர்வீகவாசிகளை மரபுகள், சடங்குகள் மற்றும் நல்லொழுக்கங்களில் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக்குகிறது. நீங்கள் மற்றவர்களிடம் அன்பாகவும் உதவிகரமாகவும் இருக்கிறீர்கள், அறிவுரை வழங்குவதற்கும் பிரசங்கிப்பதற்கும் விருப்பமுள்ளவர். நீங்கள் எதிர்காலத்தைப் பற்றி நம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள் மற்றும் கவர்ச்சியான மற்றும் தன்னிச்சையான ஆளுமை கொண்டவர். நேர்மறை குணங்கள். தனுசு ராசியானது வியாழனின் மூலஸ்தானம் மற்றும் வியாழனின் குணங்களை முழுமையாக வெளிப்படுத்துகிறது. தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் உள்ளுணர்வு கொண்ட நபர்கள் மற்றும் அவர்களின் எளிதான மற்றும் அதிக உற்சாகமான இயல்பு எப்போதும் அவர்களை வாழ்க்கையின் பெரிய படத்தை பார்க்க வைக்கிறது. சிரமங்கள் மற்றும் சவாலான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் கூட நீங்கள் விஷயங்களின் பெரிய அர்த்தத்தில் கவனம் செலுத்தி துன்பங்களுக்கு மேலே உயர முயற்சி செய்கிறீர்கள். வியாழன் அனைத்து கிரகங்களிலும் மிகப்பெரியது என்பதால் உண்மையில் மற்றும் உருவகமாக இது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கருணை மற்றும் தாராள மனப்பான்மை மற்றும் வாழ்க்கையைப் பற்றிய பரந்த கண்ணோட்டத்துடன் ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் மிகவும் முற்போக்கான மனநிலையைக் கொண்டவர் மற்றும் புதிய மற்றும் வித்தியாசமான விஷயங்களை முயற்சி செய்வதிலும் தொடர்ந்து கற்றல் மூலம் உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துவதிலும் மிகவும் விருப்பமுள்ளவர். உங்கள் மகிழ்ச்சியான மற்றும் அனுதாபமான இயல்பு மற்றவர்களை உங்களை நோக்கி ஈர்க்கிறது மற்றும் நண்பர்களையும் பின்தொடர்பவர்களையும் எளிதாக உருவாக்க உங்களை அனுமதிக்கிறது. நீங்கள் உற்சாகமாகவும் சுதந்திரமாகவும் இருக்கிறீர்கள், இருப்பினும் தேவைப்படுபவர்களுக்கு உதவவும் ஆதரவளிக்கவும் எப்போதும் தயாராக இருக்கிறீர்கள். தொழில் வாழ்க்கை. தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் புதிய யோசனைகள் மற்றும் திட்டங்களால் நிறைந்த படைப்பாற்றல் கொண்டவர்கள். நீங்கள் சமூக உயிரினங்கள் மற்றும் அறிவைத் தொடர்பு கொள்வதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் விரும்புகிறீர்கள், எனவே பொதுவில் பேசுவதில் மிகவும் திறமையானவர்கள். உங்கள் அறிவார்ந்த ஆர்வம் உங்களை பல்வேறு பாடங்களில் எளிதில் அறிவைப் பெறச் செய்கிறது மற்றும் ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், கதைசொல்லிகள், வங்கியாளர்கள், பொழுதுபோக்கு, வழக்கறிஞர்கள், தத்துவவாதிகள் மற்றும் ஊக்கமளிக்கும் பேச்சாளர்கள் என நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு விளையாட்டு மற்றும் சாகச மற்றும் வெளிப்புற நடவடிக்கைகளில் ஆர்வம் உள்ளது, இருப்பினும் குறிப்பாக போட்டி இல்லை.
தனுசு ராசிக்காரர்கள் அவர்களின் குமுழி மற்றும் கலகலப்பான இயல்பு மற்றும் சிறந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக சுற்றி இருக்க சிறந்த மனிதர்கள். நீங்கள் சுதந்திரமானவர், ஆனால் உறவுகளில் நேர்மையானவர் மற்றும் உங்கள் மனநிலையில் கருணை மற்றும் நேர்த்தியின் உணர்வை வெளிப்படுத்துகிறீர்கள். இருப்பினும், மற்ற எல்லா அறிகுறிகளையும் போலவே, உங்களுக்கும் சில பலவீனங்கள் உள்ளன. அவை சரி செய்யப்பட்டால், வாழ்க்கையை மேலும் வளமான மற்றும் அர்த்தமுள்ள வழியில் வாழ உதவும். சில சமயங்களில், உங்களின் அதீத நம்பிக்கையும் கவலையற்ற தன்மையும் சவால்களைக் கையாள்வதை கடினமாக்கும் வகையில் அடிப்படை யதார்த்தத்துடனான தொடர்பை இழக்கச் செய்கிறது. அதிகப்படியான ஆன்மீகம் அல்லது தத்துவம் நடைமுறை மற்றும் பகுப்பாய்வை மதிக்கும் நபர்களிடமிருந்து உங்களை தொலைவில் வைக்கிறது. அதீத ஈடுபாட்டிற்கான உங்கள் போக்கு உங்களை மிகைப்படுத்தவும் மிகைப்படுத்தவும் செய்கிறது. இது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். சில சமயங்களில் உங்களைப் போலவே மதம் மற்றும் தத்துவத்தின் மீது நாட்டமில்லாதவர்களை நீங்கள் அதிகமாக பிரசங்கித்து விமர்சிக்கிறீர்கள். உங்கள் கொள்கைகளை கட்டாயப்படுத்தாமல் மற்றவர்களின் கருத்துக்கள் மற்றும் நம்பிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாள் மற்றும் நிறம். வியாழன் தனுசு ராசியில் ஆட்சி செய்வதால் இந்த அடையாளத்துடன் தொடர்புடைய நிறம் மஞ்சள் மற்றும் நாள் வியாழன்.